நான் Jesus வை எதற்காய் பிடித்துக் கொண்டேனோ அதை பெற்றுக்கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். இன்னைக்கு Jesus வை நீங்க பிடிச்சதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஆனா இயேசு உங்களை பிடிச்சதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. ரெண்டு பேருக்கு ரெண்டு நோக்கம் இருக்குது. ஒண்ணு புரிஞ்சுதா? ஒண்ணு, இயேசு உங்களை பிடிச்சதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, நீங்க இயேசு பிடிச்சதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. என்ன நோக்கம்? எனக்கு வீடு வேணும் ஆண்டவரே, எனக்கு கார் வேணும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை உயர்த்துங்கப்பா, என் இடதும் புடதும் அப்படியே திருமணம் எல்லாம் என்ன இருக்கணும், எல்லாம் என்னோட தாத்தா ஆண்டவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க பிடிச்சீங்க. ஆனா ஆண்டவர் எதை பிடிச்சா தெரியுமா? கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசை. இன்னைக்கு உங்க ஆசை எதை பார்த்து இருக்குது? Jesus வை பார்த்து இருக்குதா? இல்ல என்னோட ஆசீர்வாதத்தை பார்த்து இருக்குதா? பரலோகத்துக்கு போகணும்னு சொல்லி நீங்க பிடிச்சீங்களா? இல்ல எனக்கு பூமியில சொத்துக்கள் வேணும்னு சொல்லி நீங்க பிடிச்சீங்களா? நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு காமெடியா இருக்கலாம், அல்லது பேசியிருக்க என்ன மாதிரி இருக்கலாம். நீங்க என்ன நோக்கத்துக்குள்ள ஓடிட்டு இருக்கிறீங்க? என்ன சிந்தையோடு நம்ம இருக்கிறோம்? நமக்கு பணம் கண்டிப்பா வேணும், வேலை கண்டிப்பா வேணும், வீடு வேணும், வாகனம் வேணும், எல்லாம் வேணும். அது பிரதானமா இருக்கக்கூடாது.